நம்ம மாயா சீரியலில் இன்றைக்கான எபிசோடு வேறு லெவலாக போயிட்டுருக்குங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். கதிர் வந்துட்டு மெடிக்கல் போகிறாரு. மெடிக்கல் போகிறப்ப நம்ம கார்த்திக் அங்கே பார்த்துட்டு ரொம்ப நக்கலாக கேட்குறாரு. என்னடா பொண்டாட்டிக்கு மருந்து வாங்க வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன மெடிக்கல்லாம் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம கதிர் வந்துட்டு டென்ஷன் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் கார்த்திக் சொல்கிறாரு, என்ன பொண்டாட்டின்னு சொன்னோன்னா உன்னோட பொண்டாட்டின்னு நினச்சியா, ஆனால் சொன்னது அவள் வந்து என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஒரு கோவம் தாங்க முடியல. ரொம்ப அவள் உன் கூட இருக்கிறதுனால ரொம்ப நீ வந்து சீன் போடாதடா, அவள் வந்துட்டு உன்கிட்ட வந்து விருப்பம் இல்லாமல் தான் வாழ்ந்துட்டுருக்கா, அவளுக்கு என் கூட வாழ்கிறதுக்கு தான் முழு விருப்பம், அதை ஃபஸ்ட்டு நீ தெரிஞ்சுக்கோ. இந்த சோள கொல்லையிலலாம் ஒரு பொம்மை நிற்கும் பார்த்தியா, அந்த சோள கொல்லை பொம்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொம்மை மாதிரி நீ வந்துட்டு அவள் பின்னாடி போயிட்டுருக்க வேண்டியதான், மற்றபடி அவள் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டா, அவள் உன்னை எப்பயுமே ஏற்றுக்க மாட்டா, நீ வந்து வேஸ்ட்டு தான், என்றைக்கும் அவள் என் பொண்டாட்டி தான், அவள் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெனாவெட்டாக பேசிகிட்டு இருக்காரு. உடனே நம்ம கதிர் வந்து கடுப்பாயிறாரு. கடுப்பாகி தூக்கி போட்டு அவர் நாலு மிதி மிதின்னு மிதிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு. நம்ம கார்த்தி வந்துட்டு வேறு லெவல் காமெடியாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். உடனே போயிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள் பையனை ஒழுங்காக கண்டித்து வச்சுக்கோங்க, ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான், தேவையில்லாமல் என் பொண்டாட்டியோட விஷயத்தில் வந்து அவன் தலையிட்டு இருக்கான், அதுக்கப்புறம் அவன் ஓவராக பண்ணானா இன்னும் அவன் வந்து உயிரோடு இருக்க மாட்டான் அப்படின்னு வந்துட்டு நம்ம கதிர் வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லி திட்டிட்டு அதுக்கப்புறம் வான் பண்ணிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இவங்க வீட்டில் உள்ள சீனை காட்டுறாங்க. நம்ம ரகுராம் வந்து சாப்பிடாம உட்காந்துட்ருக்காரு. உடனே எல்லாருமே சொல்கிறாங்க, சாப்பிடுங்கன்னா ஏன் சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மாலாம் கேட்குறாங்க. அவங்க ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை எனக்கு பசிக்கலை, எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி உட்காந்துருக்காங்க. அவங்களுமே சாப்பிடலை, அவங்களுமே பசியோட தான் உட்காந்துருக்காங்க. உடனே கேட்குறாங்க, ஏன் நீங்களாவது சாப்பிடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா சொல்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு வந்து சாப்பாடு வேண்டாம், அவரே சாப்பிடாம இருக்கிறப்ப நான் எதுக்காக சாப்பிடணும், எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு. சரி கொஞ்சம் தண்ணியாவது குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, நான் வந்துட்டு அவர் சாப்பிடாம ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், எனக்கு எதுவுமே வேணாம், அவருக்கு இவ்வளோ கோவம் இருக்கிறப்ப எனக்கு இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு நம்ம ஜானகி வந்துட்டு சாப்பிடாம இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா எதுக்காக பெரியம்மா அப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு ஆல்ரெடி லோ ப்ரெஷர் வேறு இருக்குது, நீங்கள் வந்துட்டு எதுக்கு இப்போ சாப்பிடாம இருக்கீங்க, கொஞ்சமாவது சாப்பிடுங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா சொல்கிறாங்க. மாயா நான் தான் சொல்லிட்டேனே, எனக்கு சாப்பாடு தேவையில்ல, அவர் எப்போ சாப்பிட்றாரோ அப்போவே நானும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக உட்காந்துருக்காங்க. எல்லாருமே கெஞ்சி பார்க்குறாங்க, யாரும் சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் பத்மா என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து ரகுராம் கிட்ட வைக்கிறாங்க. அண்ணன் எப்படியாவது கொஞ்சமாவது சாப்பிடுனே அப்படின்னு சொல்கிறப்ப, நீ வச்சுட்டு போ, எனக்கு ஒன்றும் சாப்பாடு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சிவாவும் வந்துட்டு சொல்கிறாரு, அண்ணன் கொஞ்சமாவது சாப்பிடுங்க அண்ணன், நீங்கள் சாப்பிட்டா தானே அண்ணியும் சாப்பிடுவாங்க, கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சிவா இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் சொன்னால் சொன்னது தான், தயவு செஞ்சு எல்லாரும் போயிடுங்க, தேவையில்லாமல் என்னை வந்து டென்ஷன் படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதுக்காக நம்ம பத்மா விடுற மாதிரி தெரியல, கொஞ்சமாவது சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட சொல்கிறப்ப உடனே சிவா சொல்கிறாரு, இங்கே பாரு, நீங்கள் சமைக்கிறத விட அண்ணி சமைக்கிறது நல்லா தான் இருக்கும், அவர் அண்ணியோட சமையலே சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, ஏன் நாங்கள் நல்லா சமைக்க மாட்டோமா, ஏன் அண்ணி தான் நல்லா சமைப்பாங்களா, அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இவ்வளோ நாளாக என்னோடய சாப்பாடெலாம் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீங்கள் சமைப்பீங்க தான் நான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அண்ணி சமைக்கிறது வந்துட்டு இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும், அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம பத்மா சொல்கிறாங்க, எதுக்காக இவங்க இப்படி சாப்பிடாத மாதிரிலாம் சீன் போட்டால் அண்ணன் என்ன அவங்க அதுக்கப்புறம் அவங்கள பார்த்து பாவப்பட்டு மறுபடியும் வந்து அவங்கக்கிட்ட பேசுவார், அவங்க சாப்பாடை சாப்பிடுவாருங்கிற எண்ணத்தில் இருக்காங்களா? அதெல்லாம் அண்ணன் கொஞ்சம் கூட அப்படியெல்லாம் மாற மாட்டார். அவர் முடிவெடுத்தால் எடுத்தது தான், மன்னிக்கிற மாதிரியே அவங்க வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க, அதனால் கண்டிப்பாக எப்போவுமே அண்ணன் மன்னிக்க மாட்டார் அப்படின்னு நம்ம பத்மா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்க சிஸ்டர் சொல்கிறாங்க, அதுக்கு நீ அக்கா அதோட போக்கா, நீ எதுக்கு இந்த பிரச்சனையை வந்து பெருசு பண்ணுற, இதோட விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, என்னமோ பண்ணுங்க எனக்கு தெரியாது, எல்லாம் வந்துட்டு ஏமாத்துறது தான் எல்லாரோட பொழப்புமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா சொல்கிறாரு, அண்ணன் மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடலன்னு ப்ளீஸ்ண்ணா கொஞ்சமாவது சாப்பிடுங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் உங்ககிட்ட, ஆல்ரெடி சொன்னதான், இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, எனக்கு வந்து சாப்பிட்ற முள்ள கிடையாது, இல்லைனா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ரொம்ப பிடிவாதமாக இருக்காருங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா ரொம்ப கெஞ்சி பார்க்குறாரு. இவர் வந்துட்டு கேட்குற மாதிரி தெரியல. உடனே அப்புறம் சிவாவும் சரி எப்போ தான் அண்ணன் மனசு மாறும் அப்படின்ட்டு அப்புறம் அந்த இடத்த விட்டு அவரும் போயிடுறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜானகி வந்துட்டு எழுந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிறப்ப அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. டக்குன்னு அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க மயங்கி வந்து கீழே விழுகலை, லைட்டாக மயக்கம் வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நேராக போய் சோஃபாவில் போய் உட்காடுறாங்க. உட்காந்து பாதி மயக்கத்திலே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் கொடுக்குறாங்க. நம்ம மாயா வந்துட்டு தண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் இல்லை, அவர் சாப்பிடாம நான் பச்சை தண்ணி கூட எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக நம்ம ஜானகியும் இருக்காங்க. தனாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் தனா கேட்குறாங்க, என்னம்மா நீங்களும் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க, ஒரு பக்கம் அப்பா பிடிவாதம் பிடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் நீங்கள், நான் என்ன தான் பண்ணுவேன், எதுக்கு தான் இப்படி இருக்கீங்க, கொஞ்சமாவது சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டுட்டு சரி நான் அப்பா கிட்டே போய் பேசி பார்க்குறேன் அப்படின்ட்டு அவங்க அப்பாவை பார்க்குறதுக்கு போகிறாங்க. இதை ரகுராம் வந்து கேட்டுட்ருக்காரு. இவங்க வந்து ஜானகிட்ட பேசிகிட்டு இருக்கிறத வந்து அவர் கேட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் கதிர் கேட்குறாரு, என்ன தனா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம மாயா சொல்கிறாங்க. தனா ரகுராம் கிட்ட போய் பேசுகிறாங்க, அப்பா ப்ளீஸ்ப்பா சாப்பிடுங்கப்பா, உங்களால் தான்ப்பா அம்மா சாப்பிடல, அவங்க மயங்கி எதுவும் விழுந்துருவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்கிறப்ப சரி வந்து சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து சாப்பிட்றதுக்காக ஒத்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் ஜானகிக்கு சந்தோஷம்னா தாங்க முடியல, சொல்லவா வேணும், உடனே கிடுக்குன்னு போயிட்டு சாப்பாடெலாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு தனா எல்லாருமே பக்கத்தில் நிற்கிறாங்க. ரகுராம் வந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்றப்ப ஒரு வாய் எடுத்து வைக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்பாடா இப்போ தான் மனசு வந்து நிம்மதியாக இருக்குது, நிம்மதியான சாப்பாடை சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னு உள்ளுக்குள்ளே அவருக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. அதோட அவர் வந்து சாப்பிட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் ஜானகிக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க சாப்பாடெலாம் எடுத்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனா, மாயா, கதிர் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி, எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியும் இவர் மனசு மாறிட்டாருன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, பாவம் நம்ம ஜானகி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
தனாவுக்கும் ரொம்ப சந்தோஷம், நம்ம சொன்னதுனால நம்ம அப்பா கேட்குறாரு, கண்டிப்பாக அவர் மனசு மாறும், நம்ம அம்மாவை ஏற்றுப்பார் அப்படின்ட்டு நம்ம தனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரகுராம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அவங்க சாப்பிட்ட தட்டு வந்துட்டு அந்த இடத்துல இருக்குது. அதை வந்துட்டு நம்ம பத்மா எடுக்க வர்றாங்க. பத்மா எடுக்க வந்ததும் நம்ம ஜானகி என்ன சொல்கிறாங்க, அந்த தட்டை எடுக்காத பத்மா, நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தட்டை எடுக்காமல் போயிடுறாங்க. அதே தட்டில் நம்ம ஜானகியும் சாப்பாடை போட்டு சாப்பிட்றாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இப்போயாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா நம்ம தனாவை காட்டுறாங்க. தனா வந்துட்டு ரூமில் அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இதை வந்துட்டு நம்ம மாயா அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ டென்ஷனோட அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாயாவுக்கு வந்து டவுட் வந்துடுது, கண்டிப்பாக இவ வந்துட்டு கார்த்தியால தான் வந்துட்டு அப்செட் ஆயிருப்பா, அவன் தான் ஏதாவது சொல்லி இவளை வந்து குழப்பியிருப்பான், அவனால தான் இவன் வந்துட்டு இந்த குழப்பத்தில் இருக்கா அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து கரெக்டாக அந்த உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க. அவனை என்ன பண்ணுறதுனே தெரியல, அவன் திருந்தவே மாட்டானா, இன்னும் மாயா நம்மளோட தனாவோட லைஃப்பில் வந்துட்டு வந்துட்டே இருப்பானா அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. பக்கத்தில் வந்துட்டு நம்ம கதிர் வந்து மாயா கிட்ட நிற்கிறாரு. என்ன மாயா, என்ன தனியாக என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தனா வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்ல போகிற, நேற்று நைட்டு வந்து கார்த்தி வந்தானே அதை தானே சொல்ல போகிற அப்படின்னு சொல்கிறப்போ, என்ன உனக்கு தெரியுமா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. நீ வந்துட்டு தனாவை தப்பாக நினச்சிக்காதடா, தனா மேலே எந்த தப்பும் கிடையாது, அந்த கார்த்தி தான் தப்பான கேரக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஐயோ எனக்கு தனாவை பற்றி தெரியாதா மாயா, கண்டிப்பாக தனாவை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்துட்டு நம்ம கதிர் வந்து சொல்கிறாரு. அன்னைக்கே அவனை அடித்து மூஞ்செல்லாம் உடச்சிருப்பேன், எங்கே இது அத்தைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, தனாவை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்களேங்கிறதுனால தான் அவனை சும்மா விட்டேன், இல்லைன்னா நான் அவனை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்துட்டு நம்ம கதிர் சொல்கிறாரு. இதுக்கும் அவன்கிட்ட நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா சொல்கிறாங்க. இன்றைக்கும் மெடிக்கலுக்கு வந்தான், மெடிக்கலுக்கு வந்து என்கிட்ட வம்பிழுத்தான், அவனை வந்து செம்மையாக அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் வந்துட்டு சொல்கிறாரு. இனிமேல் வந்துட்டு என் ரோட்டில் வந்து வரமாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கதிர் சொல்கிறாரு. நீ அவனை வந்து எதுவும் பண்ணிடாத, ஏன்னா வந்துட்டு அவன் வந்து இந்த வீடியோ வச்சு ஏதாவது பிளாக்மெயில் பண்ணுவான், ஆல்ரெடி தனாவே போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான், அவன் கையெல்லாம் அறுத்துக்கிட்டு அவளை வந்துட்டு ரொம்ப பிளாக்மெயில் பண்ணுறான், அந்த வீடியோ வந்து அவன் எப்படியும் வெளியிடாமல் நாம தான் பார்த்துக்கணும், அந்தளவுக்கு பொறுமையாக இரு, அதுக்கான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத மாயா, அவனை வந்து நான் பார்த்துக்கிறேன், அவனுக்கு வந்து நான் ஒரு நல்ல ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்ட்டு நம்ம கதிர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மாயா வந்துட்டு அந்த கதிர் தான், அந்த கார்த்திக் தான் அவளை வந்து வர சொல்லியிருப்பான், இவன் வந்து போகாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாயா, கண்டிப்பாக வந்து தனா வந்து போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போகாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தனாவை காட்டுறாங்க. தனா ரொம்ப டென்ஷனாக அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு அப்புறம் வந்து உட்காந்துருக்காங்க. போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. இவர் வேற சாக போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு, நம்ம என்ன பண்ணுறது, தேவையில்லாமல் நம்ம பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமா என்ன, இவர் வேற தேவையில்லாமல் நம்ம லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உட்காந்துருக்காங்க. இங்கே இந்த சைடு பார்த்தா நம்ம கார்த்தியை காட்டுறாங்க. அது தனா எப்படி நடந்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இவர் குட்டி போட்ட போன மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்காரு. நடந்துட்டு எப்படியாச்சும் அவள் வந்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
தனா ஒன்றும் வர்ற மாதிரி தெரில. சரி இதுக்கு மேலே வெயிட் பண்ணோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, அவள் வரேன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்துறா, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அவளை வந்து வீட்டில் போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ரூமை பார்த்தா ரூமோட கதவை வந்து திறக்குது. திறக்கிறப்ப யாருன்னு பார்த்தா நம்ம கார்த்தி வந்துட்டு உள்ளே வந்துட்டு கதவை வந்து உள்பக்கமாக லாக் பண்ணிக்கிறாரு. கார்த்தி வந்து மிரட்டுறாரு. இல்லை நான் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன்னா அவரே சேர்த்து வச்சிருவாரு, நான் வந்து உன்னை உண்மையாக தானே லவ் பண்ணேன், என் மேலே உனக்கு என்ன லவ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து கேட்குறாரு. சார் தயவு செஞ்சு புரிஞ்சுங்க சார், இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப கார்த்திக் வந்து புரிகிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் அவர் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம தனா வந்துட்டு யோசிக்கிறாங்க, நம்ம அப்படி இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாங்க. அம்மா அப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்துட்டு சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து குடிச்சிட்டு சாக போகிறேன்ட்டு ஒரு லெட்டர் வந்து எழுதி வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம ஜானகி வந்துட்டு ரூமுக்குள்ளே வராங்க. அவங்க காலில் வந்து படுது. டக்குன்னு எடுத்து பார்த்தா வந்து அந்த லெட்டரில் வந்து எழுதியிருக்கு, இது மாதிரி நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எழுதியிருந்தோம்னா நம்ம ஜானகி வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. அவங்க சரியான அழுகுறாங்க. ஐயோ என்னடி பண்ண தனா, ஏன்டி இப்படி பண்ண, நான் உன்னை நல்லா தானடி பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இன்னொரு பக்கம் வந்து நம்ம தனாவை காட்டுறாங்க. தனா வந்துட்டு மருந்து பாட்டில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உயிரோடு இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை குடிக்க போகிறேன் அப்படின்ட்டு குடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.